ஹாய், இன்றைக்கி என்ன இன்ஃபர்மேஷன்னா, ஒரு பட்ஜெட்டான டேஸ்டியான ஹோட்டல் வந்து சிங்காநல்லூர் Ondipudur கிட்ட தேடிட்டு இருந்தீங்கன்னா, ஹோட்டல் அன்னவாசல் அப்படிங்கிற ஹோட்டல் வந்து Ondipudur பஸ் ஸ்டாப்புக்கு ஆப்போசிட்டே இருக்குங்க. கொஞ்சம் தள்ளி வந்தீங்கன்னா இருக்குங்க. இவங்ககிட்ட parking, bike parking, car parking ரெண்டுமே இருக்குது. வெயிட்டிங் ஏரியாவும் இருக்குது. இந்த ஹோட்டல் வந்து பார்த்தீங்கன்னா மதியானம் 12 to 4 o'clock வரைக்கும் அவைலபிள் இருக்குங்க. Evening 7 o'clock to 11 o'clock வரைக்கும் இருக்குங்க. இவங்ககிட்ட வெஜ்ஜு நான்வெஜ் ரெண்டுமே அவைலபிள் இருக்குங்க. ரெண்டுமே டேஸ்டியாக இருக்குங்க. நாங்கள் ரிவ்யூ டேஸ்ட் பண்ணிட்டு தான் உங்களுக்கு ரிவ்யூவே பண்ணுறோம். மெனுஸும் பார்த்தீங்கன்னா ப்ரைஸ் ரீசனபிளாக இருக்குங்க. அது போக குவான்டிட்டியும் நல்லா இருக்குங்க. மோஸ்ட்லி இங்கே எல்லாமே நல்லா டேஸ்டியாகவும் இருக்குங்க. இவங்ககிட்ட அவுடோர் கேட்ரிங் ஆர்டர்ஸ் இருக்குங்க. நீங்கள் இது கான்டாக்டில் இருக்க நம்பருக்கு கால் பண்ணி நீங்கள் அவங்ககிட்ட கேட்டுக்கலாம். இவங்ககிட்ட கார்ட் பேமெண்ட் இருக்குது, ஜிபே இருக்குது, ஸ்கேனர் இருக்குது, கேஷ் பேமெண்ட் எல்லாமே இருக்குது. கார்ட் பேமெண்ட்னா டெபிட் கார்டு, கிரெடிட் கார்டு அப்படின்னா 2%, கிரெடிட் கார்டுக்கு 2% இவங்க சார்ஜ் பண்ணுவாங்க. வாஷிங் ஏரியா ப்ளஸ் டாய்லெட்டும் இருக்குது, அந்த நேராக இருக்குங்க. அப்புறம் இந்த பக்கம் ஒரு ரூமு, ரைட் சைடில் ஒரு ரூம், மொத்தம் 4 ரூம்ஸ் இருக்குங்க. எல்லாத்துலேயுமே ஒரு 4 டேபிள்ஸ் இருக்குங்க. ஸோ உங்களுக்கு ஃபேமிலியாக வந்தீங்கனாலும் உள்ளே உட்காந்துக்கலாம். நீங்கள் கெட் டுகெதராக வந்தீங்கனாலும் உட்காந்துக்கலாம். சப்பாத்தி பார்த்தீங்கன்னா இங்கே சாஃப்டாக இருக்குங்க. ஃப்ரெஷ்ஷாக அப்போ தான் போடுவாங்க. அப்போ தான் வந்து ரப் பண்ணி போட்டு தருவாங்க. சப்பாத்திக்கு நீங்கள் எது கேட்டிங்கன்னா தருவாங்க. குருமா தருவாங்க. இது சிக்கன் குருமாங்க. இது மட்டன் குருமா. நீங்கள் என்ன இது வந்து பீச் பரோட்டா. பீச் பரோட்டாவும் சாஃப்டாக இருக்குங்க. இங்கே சூப்பராக இருக்கும். நீங்கள் இங்கே என்ன ஐட்டம் வாங்கினீங்கனாலும் அங்கே வந்து குழம்பு நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் அதாவது வந்து தந்துடுவாங்க. சிக்கன் குழம்பு, மட்டன் குழம்பு, ஃபிஷ் குழம்பும் தந்துடுவாங்க. இது சிந்தாமணி_சிக்கன். சிந்தாமணி_சிக்கன் வந்து இங்கே சூப்பராக இருக்குங்க. இங்கே தான் இதுதான் வந்து மஸ்ட் ட்ரை. ஸ்பைசியாக இருக்குங்க. வரமிளகாலாம் போட்டிருப்பாங்க அவங்க. நார்மலாகவே இவங்க முக்கால்வாசி ஐட்டத்தில், நான்வெஜ் ஐட்டத்தில் வரமிளகா யூஸ் பண்ணுவாங்க. உங்களுக்கு இன்னும் ஸ்பைசியாக வேணுனாலும் பண்ணி தந்துடுவாங்க. அதுதான் இவங்களோட ஸ்பெஷலுங்க. மட்டன் குருமாங்க. இது அல்டிமேட்டாக இருக்குங்க. சிக்கன் குருமாவும் நல்லாயிருக்கும். மட்டன் குருமா இங்கே அல்டிமேட்டுங்க. இது எக் ஃப்ரைட் ரைஸுங்க. இது செஸ்வான் எக் ஃப்ரைட் ரைஸ் சூப்பராக இருக்குங்க. குவான்டிட்டியும் நல்லா இருக்குங்க. இதுங்க டேஸ்ட்டும் அல்டிமேட்டாக இருக்கும். கொஞ்சம் லைட் செஸ்வான் ஃப்ரைட் ரைஸ் அப்படிங்கிறது கொஞ்சம் ஸ்பைசியாக இருக்கும். இன்னும் ஸ்பைசியாக வேணும்னாலும் பண்ணி தந்துடுவாங்க அவங்க. இதுக்கும் வரமிளகா போட்டிருப்பாங்க. கேப்சிகம், வரமிளகா, வெங்காயம் எல்லாம் போட்டு நல்லா பண்ணி தந்துருப்பாங்க. சாட்டே பண்ணி நல்லா பண்ணி தந்துருப்பாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
இதுக்கு சாஸ் குடுத்துருவாங்க. சில்லி சாஸ், டொமேட்டோ சாஸ் 2மே வந்துருங்க. பரோட்டாவும் சாஃப்ட்டா இருக்குங்க. நீங்க சொன்னீங்கன்னா அப்பதான் வந்து மேக் பண்ணி தருவாங்க. ஒரு 2 மினிட்ஸ் வெயிட் பண்ணி 2 to 3 minutes wait பண்ணீங்கன்னா தந்துருவாங்க. இங்க எல்லா ஐட்டமுமே ஒரு மேக்ஸிமம் 5 மினிட்ஸ் ஆயிருங்க. 5 to 10 minutes maximum. ஏன்னா நமக்கு ஆர்டர் சொல்றப்ப மட்டும் தான் அவங்க மேக் பண்ணி தந்துருவாங்க. எக் கொத்து பரோட்டா. இது நல்லா சாஃப்ட்டா பொடி பொடியா ஸ்மாஷ் பண்ணி தந்திருப்பாங்கங்க. நல்லாருக்குங்க டேஸ்ட்டா. இங்க. எல்லா ஐட்டமுமே மோஸ்ட்லி எல்லாமே இங்க புடிக்கல அப்படின்னு எதையுமே சொல்ல முடியாதுங்க. எல்லாமே டேஸ்டியா தாங்க இருக்கும். இது ஃபிஷ் குழம்புங்க. கர்ட் ரைஸ் பார்த்தீங்கன்னா, சிம்பிளா தான் இருக்கும். பட் ஆனா டேஸ்ட்டா இருக்குங்க. கருவேப்பிலை இது மட்டும் தான் போட்டிருப்பாங்க. டேஸ்டியா இருக்குங்க. இதுக்கே வந்து பார்த்தீங்கன்னா, கூட்டு குடுத்துருவாங்க, பொரியலும் குடுத்துருவாங்க. இது வந்து பள்ளிப்பாளையம் சிக்கன். பள்ளிப்பாளையம் சிக்கன் பார்த்தீங்கன்னா, இதில நல்லா தேங்காய் நல்லா போட்டு, நல்லா சாட்டே பண்ணி குடுத்துருப்பாங்க. இதுவும் டேஸ்ட்டா தாங்க இருக்கும். சிக்கனும் சாஃப்ட்டா இருக்குங்க. ஃப்ரெஷ்ஷா அப்பதான் மேக் பண்ணி தருவாங்க. இங்க பழைய சிக்கன் மோஸ்ட்லி இங்க போடவே மாட்டாங்க. 99% யூஸ் பண்ண மாட்டாங்க. இது போக இங்க மட்டன் ஐட்டம்ஸும் இருக்குங்க. குடல் இருக்கு. அப்புறம் ஃபிஷ் இருக்கு. கிரில் இருக்கு. எல்லாம் இங்க மோஸ்ட் தந்தூரி இருக்கு. காடை இருக்கு. இது வந்து PepperChicken. பெப்பர் சிக்கனும் நல்லா டேஸ்டியா இருக்குங்க. நல்லா கொஞ்சம் ஸ்பைசியா. ரொம்ப ஸ்பைசியா எதிர்பார்க்குறவங்க இந்த ஹோட்டலுக்கு வந்தாங்கன்னா நல்லா சாட்டிஸ்ஃபைட் ஆவாங்க. இது ரைஸுக்கு வர்ற பொரியல். கூட்டு. ரைஸ் கப் ரைஸுங்க. குழம்பு, மட்டன் குழம்பு, ரசம், சாம்பார், கேரட்டு, கத்திரிக்காய் எல்லாமே போட்டு தான் இருக்கும். சிக்கன் குழம்புங்க. ஃபிஷ் குழம்பும் குடுத்துருவாங்க. நீங்க எது வேணாலும் ப்ரிஃபர் பண்ணி எடுத்துக்கலாங்க. புளிக்குழம்பும் குடுப்பாங்க. கேட்டீங்கன்னா புளிக்குழம்பு குடுப்பாங்க. பொரியல் ஒவ்வொரு நாள் ஒவ்வொன்னு ஒண்ணு வருங்க. ஒரு கப் ரைஸ் வாங்குனா நீட்டா, மீடியமா நீட்டா எல்லாருமே சாப்பிடலாங்க. எக்ஸ்ட்ரா கேட்டாலும் தருவாங்க மீல்ஸ். எக் பொரியலுங்க. எக் பொரியல் நார்மலா இங்க வரும்போது குவான்டிட்டி நல்லா இருக்குங்க. ஸ்பைஸ் அளவா தான் இருக்குங்க. நீங்க வேணும்னா பெப்பர் மட்டும் அதிகமா போடுவாங்க. ரசம் சூப்பரா இருக்குங்க டேஸ்ட்டு.
இங்கே மோஸ்ட்லி எதுவுமே குறைன்னு எதுவுமே இல்லைங்க. எல்லாமே அல்டிமேட்டாக இருக்குங்க. அப்பளம் கொடுத்துருவாங்க ரைஸ்க்கு. மோரும் மட்டன் குழம்பும் ஊற்றி சாப்பிட்டீங்கன்னா சூப்பராக இருக்குங்க. இது குழம்பு கலக்கி. இங்கே வந்து கேட்டிங்கன்னா குழம்பு கலக்கி வந்து லூஸாக கேட்டிங்கன்னா, அதாவது டைட்டாக இல்லாமல் லூஸியாக டக்குன்னு அந்த இதில் எடுத்துட்டாங்கன்னா நல்லா இருக்குங்க. இங்கே டேஸ்டியாக இருக்குங்க இங்கே குழம்பு கலக்கி. Must try. ஃபைனலாக ஒரு கோலி சோடாவை சாப்பிட்டு இங்கே முடிச்சுக்கலாங்க. இங்கே சோடா மட்டும் இல்லைங்க, மற்ற ஜூஸஸ் இருக்குது. ஸ்ப்ரைட்டு, ஃபேண்டா எது வேணாலும் இருக்குங்க. இங்கே கோலி சோடாஸும் அவைலபிள் இருக்குது. மல்டிபிள் ஃப்ளேவர்ஸில் இருக்குங்க இங்கே. இது பார்சல் வாங்கினா உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு இதில் கொடுத்துருவாங்க. இவங்க ஆர்டர்ஸும் எடுக்கிறாங்க. ஸோ ஆர்டர் பேர்லேயும் அவங்க பண்ணி தந்துடுவாங்க. ஸோ கண்டிப்பாக இந்த ஹோட்டலை ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக நீங்கள் அன்சாட்டிஸ்ஃபை.
அன்சாட்டிஸ்ஃபை ஆக மாட்டீங்க.
இவங்ககிட்ட ஆர்டர் பார்சல் வாங்கினீங்கன்னா, பல்காக வாங்கினீங்கன்னா இந்த மாதிரி ஒரு பேக் கொடுத்துருவாங்க. அது உங்களுக்கு பெட்டராக தான் இருக்கும் இந்த பேக். Thank you. Next ஒரு வீடியோவில் பார்ப்போங்க.